ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்குறது வந்து கண்டமனூரில் முத்துமாரியம்மன் கோவிலோட திருவிழாவை தான் நம்ம இவ்வளோ நேரம் பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம ஆற்றுல போய் கரகம் செய்ய போயிருந்தோம். அதில் பாதி வீடியோ நான் ஃபஸ்ட்டு போட்டிருந்தேன், அதை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ இது வந்து ஆற்றுலேருந்து மேலே ஏறி வந்தாச்சு. வந்தோடனே 7 கன்னி பிள்ளைங்க இருப்பாங்க. 7 கன்னி பிள்ளை வீட்டில் இருந்து வேகமாக இங்கே ஆற்றுக்கு மேலே வந்த உடனே அவங்க எதிர்மா விளக்கு எடுப்பாங்க. எதிர்மா விளக்கு எடுத்தோடனே தான் சாமி நம்ம அங்கே கோயிலுக்கு வரும். எதிர்மா விளக்கு எடுத்து கன்னி பிள்ளைகளை வச்சு எதிர்மா விளக்கு எடுத்துட்டு கோயிலுக்கு அழைச்சிட்டு போவாங்க சாமியை. அதில் வந்து தீச்சட்டி, கருப்பசாமி ஆட்டம், இந்த பெட்டி வச்சு ஆடுறது எல்லாமே நல்லாயிருக்கும். கருப்பசாமி டான்ஸ் இது. நல்லா வெடியெல்லாம் வெடித்து ஆற்றுலேருந்து மேலே ஏறினோடனே வெடி வெடிச்சிட்டு இந்த எதிர்மா விளக்கெல்லாம் எடுத்துட்டு தீச்சட்டியெல்லாம் முன்னாடி அனுப்பிட்டு நல்லாயிருக்கும் திருவிழா.